சிவா திருச்சிற்றம்பலம். வேழமுகத்து விநாயகனைத் தொழ வாழ்வு மிகுத்து வரும். வெள்ளி கொம்பன் விநாயகனைத் தொழ துள்ளி ஓடும் தொடர்ந்த வினைகள். அப்பம் முப்பழம் அமுது செய்தருளிய தொப்பை அப்பனை தொழவினை அருமே. இடையராய்ப் பேரன்பும் மழைவாரும் இணைவிழியும் உழவாரத்தின் படையராய் திருக்கரமும் சிவபெருமான் திருவடிக்கே பதித்த நெஞ்சும் நடையராய் பெருந்துறவும் வாகீச பெருந்தகர் ஞானப்பாடல் சிவவேட பொலிவழகும் துதித்து வாழ்வோம். மெய்யன்பர்களே, இந்த மாதம் இன்று ஒரு சிறப்பான நாள். இன்று சிவன் ராத்திரி. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொளி மின்னும் தவணைச் சடமுடி தாமரையானே. சிவ சிவ என்கிலர் தீவினையாளர், சிவ சிவ என்றிட தீவினை மாளும். சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதிதானே. இன்று சிவன் ராத்திரி. நதிகளில் சிறந்தது கங்கை, மலர்களில் சிறந்தது தாமரை, மலைகளில் சிறந்தது பர்வதராஜா, மரங்களில் சிறந்தது கற்பகம், பசுக்களில் சிறந்தது காமதேனு, ஆனைகளில் சிறந்தது ஐராவதம், தேவர்களில் சிறந்தவர் திருமால். இப்படி நம்ம அடுக்கி கொண்டே போகலாம். ஆனால் சிவன் ராத்திரி என்றால் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலகத்துல சிவன் பஞ்சபூத வடிவமாக உள்ளான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த அஞ்சு நம்ம உடம்புல இருக்குது. புறம் அடி மேதினியில் அப்பாலாம். முழங்காலு கீழே மண்ணு, முழங்கால் மேல இடுப்பளவுக்கு நீர், இடுப்புக்கு மேல மார்பு வரைக்கும் நெருப்பு, மார்புக்கு மேல கழுத்து வரைக்கும் காத்து, கழுத்துக்கு மேல ஆகாயம். ஐந்தின் பெருமையே அகலிடமாவது, ஐந்தின் பெருமையே அறவோன் வழக்கம், ஐந்தின் வகை செயற்பாளர் அரிதே. பிரம்மதேவனுக்கும் திருமாலுக்கும் ஒரு கர்வம் இருக்கு, நீ தான் பெரியவன், நான் தான் பெரியவன். இதை அடக்குவதற்காக இன்றைய தினத்தில் இரவு 11 மணிலிருந்து 1 மணி வரைக்கும் திருவண்ணாமலையில தன்னுடைய சுயரூபத்தை காட்டினார் இறைவன். அடிமுடி காண்பார் அயன்மால் இருவர், படிகண்டில பார்மிதை கூடி படி கண்டில அச்சுதன் சொல்ல முடி கண்டேன் என்று அயன் பொய் மொழித்தான். பொய் சொல்லிட்டாராம். அதுக்கு சாட்சி யாருன்னா இறைவனுடைய தலையில் வந்திருக்க தாமரை, அந்த பூவுக்கு கழுத விட்டிய மாதிரி. அப்படி இருக்கும் பொழுது அந்த மகாவிஷ்ணு பன்றி அவதாரம் எடுத்து பூமியை நோண்டிக்கிட்டே போய் இந்த திருமுட்டம்னு இருக்கு விருதாசலம் தாலுக்காவில், அதில் முட்டி எழுந்தார். அதான் ஸ்ரீமுஷ்ணம். அன்னவானத்தில் உயர பறந்தார் திருமால். முடியை பார்க்க முடியல. ஆனால் முடியை பார்த்தோன்னு பொய் சொல்லிட்டார். அதெல்லாம் ஒரு கோவில் இல்லை. இறைவன் வந்து இறைவனை நம்ம தொடரணும்னா அன்பு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தம்மை நன்னெறிக்கு உய்ப்பது வேத நோங்கிரும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவேனார் ஞான சம்பந்தர். அப்பரடிகள் நற்றுணையாவது நமச்சிவாயம், நமச்சிவாயமே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நானறி விச்சையும், நமச்சிவாயவே நானவின் ஏத்துவே, நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமேனார். ஒரு ரிஷி ஒரு மரத்துக்கிட்ட உட்காந்து ஜபம் பண்றார். ஜபம்னா தவம். தவத்துக்கு தூக்கம்னு ஒரு பேரு. தூங்கி கண்டார் சிவலோகம் தம் உள்ளே, தூங்கி கண்டார் சிவபோகம் தம் உள்ளே, தூங்கி கண்டார் சிவபரம் தம் உள்ளே. இந்த தூங்கி கண்டார் நிலை சொல்வது எவ்வாறே வர்ணிக்க முடியாது. நீங்க 8,000 ஆண்டு யோகம் இருந்தாலும் இந்த கண்ணார் அமுதினை கண்டறிவார் இல்லை. உள்நாடிக்குள்ளே ஒளியுற நோக்கினால் இறைவன் நம்ம உடம்புல கண்ணாடி மாதிரி கலந்திருக்கிறார். அதான் உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுரவாசல், தெள்ளம் தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம், கள்ள புலனைந்தும் காளாமணிவனுக்கிறார். அன்பும் சிவமும் இரண்டு என்பர் அறிகிறார். அன்பும் சிவமும் இரண்டு என்பதை யாரும் அறிகிறார். அன்பும் சிவமும் இரண்டும் அறிந்த பின் அன்பே சிவமாய் இருந்தார். அந்த அன்புல அடிப்படையில ஒரு ரிஷி ஜபம் பண்றார். ஒரு ஆள் பசுமாட்டை துரத்திட்டு ஓடுறான். இந்த ரிஷி ஜபம் பண்ற இடத்துல போய், ஐயா இப்படியே ஒரு பசு போயிச்சான்னு கேட்டார். அந்த ஆளு திருஷ்டியில ஒழுங்கா செய்யலாம், கையை கட்டினார்.
கையை காட்டினது அவங்க போய் பசு பார்த்து அவங்க வேலை. அந்த ரிஷி பண்டரிபுரம் போறார். செல்லு பாண்டுரங்கனை சேவி போறார். இறை நம்ம இறைந்து வாழ்ந்து வானின்று இழுக்கில் என் மாகடல் பொங்கில் என் கானின்ற செந்தி வேகில் என் பொன்னார் மேனியனே புலித்தோலை அரைக்கிறது மின்னால் செஞ்சடை மேல் மிளிர்ந்தவனே மன்னே மாமணியே மழப்பாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னை எல்லாரும் இனி யாரை நினைக்கேன்னு சொல்லிட்டார். மாணிக்கவாசகர் என்ன சொன்னார்னா, அம்மையே அப்பா உப்பிலாமணியே அன்பினில் விளைந்தாரமுதே பொய்மையை துருக்கி பொழுதினை விருத்தும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானேங்கிறார். அந்த ரிஷி பண்டரிபுரம் போறார். போகும்பொழுது பழைய காலத்துல ரயிலு ரோடு வசதி எதுவும் கிடையாது, நடந்து தான் போறார். ஒரு வீட்டு திண்ணையில போய் படுத்தார். அதுல கணவனும் மனைவி இருக்காங்க. அந்த மனைவி ஏஞ்சி வந்து இவரை பார்த்தாங்க. இவர் ரிஷி ஜம்ப் பண்றதை பார்த்துட்டு, ஐயா உங்களை நான் விரும்புகிறேன். அம்மா விரும்புறது தப்புன்னு அந்த ரிஷி சொல்லலாம். அவர் என்ன சொன்னார்னா, வீட்டுக்காரன் இருக்கிறது நீ வீட்டுக்காரன் இருக்கும்போது நீ விரும்புறது தப்புன்னாரு. உடனே உள்ளார போய் ஒரு அருவமனை எடுத்து வீட்டுக்காரனை வெட்டிட்டான். வெட்டிட்டான். ஐயா எங்கள் வீட்டுக்காரனை வெட்டிவிட்டேன், இப்போ என்ன சொல்றீங்கன்னு. அந்த ரிஷி என்னடா வம்பா போயிட்டுன்னு நழுவ ஆரம்பிச்சிட்டாரு. உடனே என் வீட்டுக்காரனை வெட்டிட்டு அந்த ரிஷி ஓடுறான் ஓடுறான்னு சொல்ல ஊருக்காரங்களாம் சேர்ந்து அவனை கட்டி வச்சு கையை நறுக்கிட்டாங்க. கையை நறுக்கியும் பண்டரிபுரம் போகிறத நிற்கல, பண்டரிபுரம் போறார். அப்படி போயிட்டு இருக்கும்போது பண்டரிநாதர் பூரண கும்பம் வச்சு எதிர்கொண்டு இவர் அழைக்கிறார். பண்டரிநாதா, உன்னை கும்பிட கூட எனக்கு கையில்லாத ஆக்கிவிட்டிய, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டேன். அதுக்கு பண்டரிநாதர் சொன்னார், போகிற பிறவியில நீ ஒரு குளத்தங்கரையில் ஜபம் பண்ணும் பொழுது ஒரு ஆள் ஒரு பசுமாட்டை துரத்திட்டு வந்தான். அந்த பசுமாடியை கண்டேன்றது இப்படி கையை காட்டு, நீ கையை காட்டின குற்றத்துக்கு உன் கை நறுக்கப்பட்டது. அந்த பசு பெண்ணா மாறி, அந்த பெண்ணு அந்த பசு பெண்ணா மாறி தன்னுடைய கணவனை வெட்டிட்டான். ஆகையினால ஒரு பிறவியில செய்யக்கூடிய தவறுகள் அடுத்தடுத்த பிறவிதோறும் தொடர்ந்து வரும். அதால்தான் ஒவ்வொரு பிறவியிலும் நம்ம நன்மையே செய்யணும். அதுக்கு ஒரு பரிபாலனம் உண்டு. ஒரு பிராமணன் ஒருத்தர் சந்தையில் போய் சாமான் வாங்கிட்டு வந்தார். வரும்பொழுது ஒரு புலி அவரை துரத்து, இவரோடு மரத்தில் பதுங்கினார். அந்த புலி இவரையும் அந்த மரத்தை அப்படி சேர்த்து பிடிச்சிக்கிச்சு. ரெண்டு பேரும் சுழண்டு சுழண்டு வராங்க, ஒன்றும் முடியல. அந்த நேரத்தில் ஒரு மிலிட்ரி மேன் துப்பாக்கியோட வரார். தம்பி, இந்த புலியை கொஞ்சம் துப்பாக்கியில் சுட்டா தேவலன்னாரு. அவனெல்லாம் கருணையாளர். வாங்க, புலிக்கும் வாழக்கூடிய எண்ணம் இருக்கும், அதை சொல்றது அவனுக்கு நல்லது இல்லைங்கிறார். இல்லை தம்பி, இல்லை தம்பின்னு சொல்றாரு. உடனே நான் யூரின் போட்டு வரணும், என்னை கொஞ்சம் மாற்றி விடுனார். அந்த வீரன் போய் அந்த கையை பிடிச்சிக்கிட்டு இவரை விட்டாப்ல. இவர் போய் யூரின்லாம் போயிட்டு வந்து பார்க்குறாரு, ஒன்றும் முடியல. உடனே பழையபடி இவர் அந்த புலி கையை பிடிச்சிட்டு மரத்தில் சுட்டு வர்றாரு. அந்த வீரன்கிட்ட சொன்னது, அவன் துப்பாக்கியால் புலியை சுட்டு விட்டான். இவங்க ரெண்டு பேரும் சுபிட்சமாக அவங்கவுங்க வீட்டுக்கு போகிறாங்க. அதாவது தான் மூடர்களுடைய உறவு முடிவை தரும். திலமத்தினையே சிவஞானிக்கு ஈந்தால் பலம் புத்தி சித்தி பரபோகம் தரும். நிலம் அத்தனை பொன்னை மூடருக்கு ஈந்தால் பலமற்றே பரபோகம் குன்றுமே அப்படின்னு திருமூலர் அழகா சொல்றார். அதனால இன்றைக்கு தமிழ்நாட்டில் எத்தனை கோயில் இருக்குதோ அத்தனை கோயில் உள்ள இறைவனும் அர்த்தஜாம பூஜைக்கு சிதம்பரம் வர்றதாக ஒரு வரலாறு. இறைவன் பஞ்சபூத வடிவமா இருக்கிறார். ஒவ்வொரு போதும் ஒவ்வொரு கோயில். இப்படி இந்த சிவன் ராத்திரி ஒரு சிறப்பானது. இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு திருவாசகத்தை முற்றோதல் பண்ணுது. தேனூறு வாசகங்கள் அருநூறும் திருக்கோவை நானூறும் அமுதூர மொழிந்தருளும் நாயகனை வானூரும் கங்கை நிகர் மாணிக்க வாசகனை யான் ஊறுபடாத வகை இருபோதும் இறைஞ்சுவனே. மாலையும் மாலையும் அந்த திருவாசகத்தை நாம் ஓதணும். ஓதினால் வாழ்வில் உயர்வு பெறலாம். இறைவன் எல்லா உயிருக்கும் அருள் புரிவார். மனிதனுக்கு மட்டும் இல்லை, எல்லா உயிரினங்களுக்கும் அவர் அருள் புரிவார்.
துரோபதிக்கு நம்மளை விட பகவான்கிட்ட பக்தி இல்லைன்னு ஒரு செருக்கு. இந்த செருக்கு அழிக்கிறதுக்கு அவர் வரார். துரியோதனத்தை போய் அஞ்சு கூடாது கொடுக்கூடாது போயிட்டு கூடாதுன்னு சொல்றார். அவன் ஊசி குத்து இடம் இல்லைங்கிறான். சொல்ற வரார். வரும் பொழுது இந்த துரோபதை, அண்ணா கமல கண்ணா, வேதங்கள் கூட காணாத பாதங்களோடு வந்திருக்கிற வெந்நீர் வைக்கட்டுமான்னு கேட்டார். வெந்நீர் வைக்கிட்டு காலையில மூட்டின அடுப்பு பொழுது வரைக்கும் தண்ணி கொதிக்கவே இல்லை. துரோபதைனா இதுல பிற அவதரிச்ச பொண்ணா, நீடாளும் எக்கினரிலே நீ ஒரு பெண் பிறந்தாய், யாகத்தில் வளர்ந்த பெண். உடனே என்னடா தண்ணி கொதிக்கவே இல்லையே அப்படின்னு பார்த்துட்டு, அண்ணா தண்ணி கொதிக்கலைன்னா என்னன்னு கேட்குறாங்க. தண்ணியை கீழே ஊற்றமான்னு. கீழே ஊற்றுனா அது ஒரு தவுக்களை இங்கே சூடேற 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 இறைவனுடைய நாமத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருந்ததாம். அந்த தண்ணி ரொம்ப கூலாக மாறி போச்சு. அதனால இறைவனை இல்லாத எந்த ஒரு காரியமும் நடக்காது. இறைவனை வேண்டி தான் நம்ம ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம செயல்படுத்தணும். இப்படி இந்த சிவன் ராத்திரி அன்னைக்கு திருவண்ணாமலையில அன்பால இருந்தாங்க. அதான் திருவண்ணாமலை. அதான் வள்ளலார் அன்பெனும் குடியுள் அகப்படும் மலையே, அது திருவண்ணாமலை. அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் கடத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கிடும் கடலே, அன்புருவாம் பரசிவமேங்கிறார். அதனால இறைவனை வழிபடுறதுக்கு நமக்கு அன்பு ரொம்ப தேவை. அன்பும் சிவமும் இரண்டு என்பார் அறிவில்லாத. அன்பும் சிவமும் இரண்டு என்பது யாரும் அறியல. அன்பும் சிவமும் இரண்டும் யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தார் இறைவன். அதால்தான் வள்ளலார் இந்த அன்பை பற்றி அவ்வளவு சிறப்பாக சொல்லியிருக்கார். அடுத்து இந்த 63 நாயன்மார்களும் 9 தொகையடியார்களும் அவருடைய வரலாற்றை சேக்கிழார் சொன்னார். தில்லை வாழந்தனரே முதலாக சீர்படைத்த தொல்லையதாம் திருத்தொண்டர் தொகையடியார் பதம் போற்றி ஒல்லையவர் புராணகதை உலகறிக விரித்துரைத்த செல்வமலி குன்றத்தூர் சேக்கிழார் அடி போற்றினார்.
அந்த இவர் ஒரு ஆள் இல்லைன்னா, சேக்கிழார் இல்லைன்னா நமக்கு பெரிய புராணமே கிடைக்காது. பெரிய புராணத்துக்கு தொண்டர் புராணம். உலகம் எதால இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, 3 பக்கம் கடல், ஒரு பக்கம் மண் உருண்டதான் பூமி. இந்த பூமி எதால இருக்குது? தனக்கென்று வாழாமல் மற்றவர்களுக்காகவே வாழக்கூடிய ஒரு தொண்டன் வரைக்கும் இந்த உலகம் இருக்கு. அந்த தொண்டனுக்கு 6 குணமா. அமிர்தமே கிடைச்சாலும் மட்டும் தனித்து உண்ண மாட்டாங்க. யார் மீதும் வெறுப்பும் இருக்காது, விருப்பம் இருக்காது. புகழ் வருவதுனா உயிரே கொடுப்பான், பழி வருவதுனா உலகத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்க மாட்டான். முயற்சியில அயற்சி இருக்காது. இப்படி 6 குணங்கள் அமையப்பெற்ற ஒரு தொண்டன் இருக்கும் வரை இந்த உலகம் அழியாது இருக்கும் அப்படின்னு கடலுள் மாய்ந்த புலவர் இளம்வழுதி சொன்னார். சிதம்பரத்துல அந்த இளமையாக்கியார் கோயிலில் ஒரு குளம், அங்க ஒரு குயவர், அவர் அடியார்களுக்கு திருவோடு செய்யணும். ஒரு நாள் அவர் கோயிலுக்கு போயிட்டு வந்தார். கோவிலுக்கு முன்னால அவங்களுக்கு வந்து தேவ அடிகர்களான்னு பேர். இப்போ அதை வேற விதம் மாற்றிட்டாங்க. அங்கே போய் மழை ஓரமாக நிற்கிறார். அதில் ஒரு அம்மா அல்கோல் பண்ணிட்டு வந்து ஏச்சி முடிஞ்சிருக்கு, இவர் மேலே போட்டு, ஐயோ சாமியார் ஆச்சே அப்படின்னு அவர் அழைச்சிட்டு போய் குளிப்பாட்டி அந்த மேக்கப் பவுடர்லாம் போட்டு இவர் அனுப்பிச்சாச்சு. இதேவனே ஒருத்தன் வழியை வந்தவன் பார்த்துட்டு, உன் வீட்டுக்காரர் சாமியார் இருக்கிறியா, அவர் அங்கே தகாத இடத்துல விட்டு வர்றாருன்னு சொல்ல, அவர் வீட்டுக்கு வர்ற இந்த பவுடருக்குல்ல, இந்த பவுடரை சாட்சி. அந்த அம்மா நீர் எம்மை தீண்டுவராயின் திருநீலகண்டம்னு ஆணையிடும் அப்படிங்கிறார். உடனே அவரு, நம்ம இதுவரைக்கும் யாரையும் மனதால கூட தீண்டதில்லை, நம்மளை பார்த்து இந்த அம்மா பன்மையில சொல்றான்ட்டு எல்லா அந்த அந்த அவருடைய குடும்பத்துல எல்லாம் நடக்கும். ஆனா ஒருத்தர் ஒருத்தர் தொட்டுக்க மாட்டாங்க. இது நமக்கெல்லாம் தெரியணும். எப்படி தெரியுறது? உடனே இறைவன் அங்க போய் ஒரு மண்ணோட்டை விடுறாரு. அந்த மண்ணோடு மாயையில மறைஞ்சு போச்சு. இவர் வந்து அன்பனே அந்த ஓடு வேணும்னாரு. அவர் போய் தேடி பார்க்குறாரு, காணும். நான் ஒன்றும் தொடவே இல்லைங்க, நான் வச்ச இடத்துல காணுங்கிறாரு. நீ சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன், உன் வீட்டில் புள்ள இருந்தா போட்டு சத்தியம் பண்ணுனாப்புல. ஐயா எனக்கு புள்ளவே இல்லையா? சரி உன் வீட்டுக்காரர் இருக்காங்கல்ல, அதை விட்டு சத்தியம் பண்ணு. நான் என் வீட்டுக்காரையும் தொட மாட்டேன். எவ்வளவு வேலை, வீட்டுக்காரையும் தொட மாட்டான்.
உடனே ரெண்டு பேரும் அந்த இளமையாக்கியார் கோவிலில் போய் பச்சை குச்சியில் நப்பு இருக்கும், காஞ்ச குச்சை பிடிச்சிக்கிட்டு அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி மூழ்கினாங்க. இருவரும் இளமையா போயிட்டார். இளமையாக்கியார். அப்ப அந்த மந்திரம் எந்த அளவுக்கு நமக்கு வேலை செய்யுது. இப்படி அந்த 63 அடியார்கள், 9 தொகையடியார்கள், இவர்கள் எல்லாம் வரலாற்று நம்ம பார்த்தோம்னா நமக்கு அந்த இறைவனுடைய நாமத்தை சொல்லி அந்த அன்பின் மூலமாக இறைவனை அடைவதற்கு வேண்டிய வழி அத்தனையும் அறிவிச்சிருக்காங்க. ஆகையினால எல்லாம் வல்ல இறைவனை நாம் இடைவிடாமல் நினைத்து அருள் புரிவர்கள் கூறிக்கொண்டு இத்துடன் உரையை நிறைவு பெறுகின்றேன். வணக்கம்.